சிறப்பு சலுகையாக உத்தரியம் கொடுத்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க அருள் கூர்ந்த கார்மேல் மாதா பற்றி சிந்திப்போம். கார்மேல் மாதா என்பது அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட மற்றுமொரு சிறப்பு பெயராகும். கார்மேல் மலை அன்னை அல்லது உத்தரிய மாதா என்றும் கார்மேல் சபையின் பாதுகாவலியான தூய கன்னிமரியாவுக்கு அளிக்கும் பெயராகவும் இருக்கிறது. கார்மேல் சபையின் முதல் உறுப்பினர்கள் 12 முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை கார்மேல் மலையில் வனவாசிகளாக வாழ்ந்தனர். தங்கள் துறவற இல்லத்தருகில் ஒரு கோவிலை மரியாவின் பெயரில் கட்டினர். அக்கால வழக்கப்படி அக்கோயில் இருந்த இடத்தின் பெயராலேயே மரியாவுக்கு கார்மேல் அன்னை என்னும் பெயர் வழங்கலாயிற்று என கூறப்படுகிறது. கார்மேல் என்ற எபிரேய சொல்லுக்கு அழகான பூந்தோட்டம் என பொருள்படும். பெயருக்கு ஏற்ப கார்மேல் மலை அழகிய மலையாக இருக்கின்றது என்பதற்கு இறைவாக்கினர் எசாயா நூலும் இனிமைமிகு பாடல் நூலும் சான்று பகர்கின்றது. இம்மலைக்கு ஆழமான விவிலிய பின்னணி உண்டு. இறைவாக்கினர் எலியாவின் காலத்தில் இம்மலை இறை வழிபாட்டின் தளமாக விளங்கி வந்துள்ளது. இறைவாக்கினர் எலியா பாகால் தெய்வத்தை வழிபட்டவர்களை தோற்கடித்து உண்மை இறைவனை மெய்ப்பித்து காட்டியதும், வானிலிருந்து நெருப்பை வரவழைத்து ஜாவே கடவுளே உயிருள்ள இறைவன் எனவும் போலி இறைவாக்கினர்களை வாளுக்கு இரையாக்கி களை எடுத்ததும் இம்மலையில்தான். கடும் பஞ்சம் நிலவிய காலத்தில் மழை வரும் என இறைவாக்குரைத்ததும் இம்மலையில் கண்ட காட்சியின் வழியாகத்தான். இவ்வாறு இம்மலை இறை பிரசன்னத்தின் அடையாளமாகவே திகழ்கின்றது. இத்தனை சிறப்பு வாய்ந்த கார்மேல் மலை இறைவாக்கினரின் வழிபாட்டு தியான தலமாக வேதாகமத்திலே குறித்து காட்டும் இம்மலைக்கும் அன்னை மரியாளுக்கும் என்ன தொடர்பு உண்டு? கார்மேல் மலையில் இறைவாக்கினர் எலியா கண்ட காட்சி மரியன்னையின் அமல உற்பவத்திற்கு முன் அடையாளமாகவும், கன்னியின் வயிற்றில் பிறக்க இருந்த மீட்பின் வருகையை முன்கூட்டி அறிவிப்பதும் அன்னை மரியாளின் தொடர்புக்குரிய முதல் காரணமாகும். கார்மேல் மலையில் இறைவாக்கினர் எலியா கண்ட காட்சியாவது, கடலில் இருந்து கையளவு மேகம் எழும்புவதை கண்டார். அக்கையளவு மேகம் உவர்ப்பு நீரிலிருந்து உருவாகின்றது. ஆனால் அந்த மேகத்தில் உவர்ப்பு இருப்பதில்லை. அதே போலத்தான் மரியாள் மனுக்குலத்தில் பிறந்தாலும் மனுக்குலத்தை தீண்டும் ஜென்ம பாவம் அவரை தீண்ட முடிவதில்லை. அதனால்தான் அன்னை மரியாள் அமல உற்பவியாக பிறந்தாள் என்பதன் அடையாளமாகத்தான் கடலிலிருந்து எழுந்த மேகம் பறைசாற்றுகின்றது என இறையியலாளர்கள் கருத்தை முன்வைக்கின்றார்கள். இறைவாக்கினர் எலியாவும் ஏனைய இறைவாக்கினரும் கன்னியின் வயிற்றிலிருந்து வரும் மீட்பரை எதிர்பார்த்திருந்தனர். அதற்கு இறைவாக்கினர் எலியா கார்மேல் மலையில் கண்ட காட்சியின் அடிநாதமாக அமைந்துள்ளதென்று பல விவிலிய வரலாற்றாசிரியர்களின் எழுத்துக்களும் இறையியலாளர்களின் கருத்துக்களும் இதற்கு வலு சேர்க்கின்றது. எலியாவின் காலத்தில் காத்திருந்த இத்துறவிகள் எலிஷாவின் காலத்திலும் செப தவத்துடன் காத்திருந்தனர். நூற்றாண்டு காலம் நீடித்த இவ் இறைவாக்கினர் குழுவினர் இயேசுவின் காலகட்டத்தில் திருமுழுக்கு யோவானின் சீடர்களாக இவ் இறைவாக்கினரின் பயணம் கார்மேல் மலையில் நீடித்தது. இவ்வாறு கார்மேல் மலையில் காத்திருந்த இறைவாக்கினர் குழுவை சார்ந்தவர்தான் இயேசுவின் வளர்ப்பு தந்தை ஜோசேப்பு எனவும், இயேசுவே தம் மீட்பு திட்டத்தில் சேரும்படி அழைப்பு விடுத்தார் எனவும் துறவி ஒருவரின் காட்சியும் எழுத்தும் இம்மலையின் சிறப்புக்கு வலு சேர்க்கின்றது. இவர்களின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய கார்மேல் மலை துறவிகள் திகழ்கின்றார்கள். இறைவாக்கினர் எலியாவின் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு அன்னை மரியாளிடம் அர்ப்பணித்து இறைபணி செய்கின்றார்கள். இறைவாக்கினர் எலியா போன்று கடும் துறவு வாழ்வை வாழ்கின்றனர். கிறிஸ்துவுக்கு பின் 1251ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் நாள் அத்துறவிகளின் வரலாற்றில் பெரிய திருப்புமுனையாக மாறுகின்ற வருடமாக அமைகின்றது. அச்சபையின் தலைமை துறவி சைமன் ஸ்டாக் இவருக்கு அன்னை மரியாள் காட்சியில் தோன்றினாள். அக்காட்சியின் போது அன்னை மரியாள் குழந்தை இயேசுவை ஒரு கரத்திலும் துறவிகள் அணியக்கூடிய குறுந்தோள் அங்கியை மறு கரத்திலும் நீட்டியவாறு நின்றாள். தலைமை துறவிக்கு குறுந்தோள் அங்கியை பரிசாக கொடுத்த அன்னை கார்மேல் சபை துறவிகள் அனைவரும் அதை அணியும்படி சொன்னார். மரண வேளையில் அதை அணிந்திருப்போருக்கு சிறப்பான பாதுகாப்பு வழங்குவேன் என்றும் உறுதிமொழி கூறினார். மேலும் காட்சி கொடுத்த ஜூலை 16ஆம் நாள் கார்மேல் அன்னையின் விழாவாக நினைவு கூற அழைத்தாள். இக்காட்சியை தொடர்ந்து இச்சபையில் பல மாற்றங்கள் நடைபெற்றது. மக்களால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு வந்த இந்த சபை போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து வந்த இந்த சபை காட்சிக்கு பின்னர் பெரு வளர்ச்சியை சந்தித்தது. அங்கு கொடுத்த அந்த குறுந்தோள் அங்கி அச்சபையின் சிறப்பான அடையாளமாக விளங்கியது. துறவிகள் அனைவரும் அதை அணிவதில் ஆர்வம் காட்டினர். அதற்கு காரணம் அன்னை மரியாள் மேல் கொண்ட பக்தியும் இதை அணியும் போது அவர்களுக்கு இயேசுவின் சிலுவையை சுமப்பதாக ஏற்பட்ட உணர்வும் தான். துறவிகளுக்கு தொடக்க காலத்தில் அளித்த இக்குறுந்தோள் அங்கி பின்னர் மக்களிடமும் சென்றடைந்தது. இறை மக்களிடம் இந்த அங்கி செல்லுகின்ற போது அவற்றின் பேரும் வடிவமும் மாறியது. கழுத்தில் அணிவதற்கு இலகுவாக அது உருவாக்கப்பட்டது. மரியன்னையின் அடியார்களுக்கு அது உதவுவதால், அதேவேளை உத்தரிக்கின்ற ஸ்தலத்தில் வேதனையுறும் ஆன்மாக்களுக்கு அது உதவுவதால் அது உத்தரியம் என பெயர் பெற்றது. உத்தரியத்தின் சிறப்புகளை பல விரிவுரையாளர்களும் விளக்க உரையாளர்களும் பலவாறு விளக்குகின்றனர். முதலாவது மரியன்னையின் தாய் அன்பு. உத்தரியம் என்பது கழுத்தில் அணியப்படும் சிறு துணி. பாலன் இயேசுவை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தினார். இச்செயல் அன்னை மரியாளின் தாயன்பை வெளிப்படுத்துகிறது. அதுபோல இது மனுக்குலத்தின் மீதான தாயன்பை பறைசாற்றுகிறது. நிர்வாண கோலத்தில் இருப்போரை துணி மறைத்து மானத்தை காப்பாற்றுவது போல ஆண்டவரின் அருளில்லாமல் நிர்வாணமாக இருப்போருக்கு அன்னையின் ஆடை இறை அருளை தந்து மீட்பையும் தருகிறது. இரண்டாவதாக அர்ப்பணம். இதை அணிபவர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பவர்களாகவும் நாளாந்தம் செபமாலை செபித்து மரியன்னை வழியாக ஆசிரை பெறுவோம் என்பதன் அடையாளமாக இது இருக்கிறது. மூன்றாவதாக இயேசுவின் நுகம். இயேசு தன் நுகத்தை ஏற்றுக்கொள்ள அழைப்பு விடுத்தார். இந்த உத்தரியம் அவரது நுகமாக கருதப்படுகிறது. இயேசு வாக்களித்தது போல அது இளைப்பாற்றியையும் ஆறுதலையும் தருகிறது. நான்காவதாக இது பாதுகாக்கும் கருவி. இதை அணிந்திருப்போரின் ஆன்மாவை அழிய விடாமல் பாதுகாக்கின்றார். ஆகவே நமது ஆன்மாவை பாதுகாக்கும் கருவியாக இது திகழ்கின்றது. ஐந்தாவதாக விண்ணக ஆசீர். கடவுள் நல்லதொரு தந்தையாக ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆடை தந்து உடுத்துகின்றார். நட்பின் அடையாளமாக ஜோனாத்தான் தாவீதுக்கு ஆடை கொடுக்கின்றார். இறைவாக்கினர் எலிஷா எலியாவிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆடை அவர் இரு மடங்கு வல்லமையோடு செயல்பட ஆவியையும் ஆற்றலையும் தந்தது. வல்லமையோடு செயற்படுகின்றார். அதேபோல் மரியாள் கொடுத்த இந்த ஆடை விண்ணக அருளையும் ஆசீரையும் பெற்றுத்தரும் வாய்க்காலாக திகழ்கின்றது. அழகான பூந்தோட்டம் என வர்ணிக்கப்படும் கார்மேல் மலையில் காட்சி கொடுத்த அன்னை அவர்பால் எம்மை ஈர்த்து இறைமகன் இயேசு என்றும் நறுமணம் வீசும் உன்னத இறைவனின் அருள் வாழ்வுக்கு நம்மை அழைக்கின்றார்.